பண்புத்தொகை: சதுரப் பலகை. பொதுமொழி: அந்தமான். இன்னிசை அளபெடை: உடுப்பது உம். எதிர்மறைத் தொழிற்பெயர்: உண்ணாமை. உரிச்சொல் தொடர்: தவப்புதல்வன். நிரப்புக. செய்யுளிசை அளபெடை இசைநிறை அளபெடை என்று அழைக்கப்படும். எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவுப் பெயர்களைத் தொடர்ந்து வருவது உம்மைத்தொகை ஆகும். ஒன்றிற்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரைக் கொண்டு முடிவது கூட்டுநிலைப் பெயரெச்சங்கள். உயிரளபெடை மூன்று வகைப்படும். ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ மறையாமல் பொருளை உணர்த்துவது தொகாநிலைத் தொடர். அடுத்து கூறியவாறு செய்க. காணுதல் இச்சொல்லை எதிர்மறைத் தொழிற்பெயராக்குக. காணாமை. பெறா விடின் இத்தொடரில் எந்த இடத்தில் அளபெடை பயின்று வந்துள்ளது? மொழியிடை. சாரையாகிய பாம்பு இருபெயரொட்டுப் பண்புத்தொகையாக்குக. சாரைப் பாம்பு. பழகப் பழகப் பாலும் புளிக்கும் இத்தொடரில் பயின்று வந்துள்ள தொகாநிலைத் தொடரைக் கண்டறிக. அடுக்குத்தொடர். ஆடிய கொடி வினைத்தொகை ஆக்குக. ஆடு கொடி. அடுத்து இலக்கணக் குறிப்பு தருக. ஐ, ஆல், கு, இன், அது, கண் வேற்றுமை உருபுகள். முத்துப்பல் உவமைத்தொகை. படித்தவன் வினையால் அணையும் பெயர். ஆ அதும். ஆ அதும் மொழி முதல். மற்றொன்று இடைச்சொல் தொடர். அடுத்து பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறளால் நிரப்புக. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இடிப்பாரை இல்லாத ஏமறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். பின்வரும் செய்யுள் பகுதியைப் படித்து கொடுக்கப்பட்டுள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுதுக. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏர்பும் கோடு கொண்டு எழுந்த கொடுஞ் செலவு எழிலி பெரும் பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி. வினாக்கள்: முல்லைப்பாட்டு பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. இப்பாடலில் விருட்சி என்னும் சொல் உணர்த்தும் பொருள் நற்சொல். இப்பாடலில் தலைவிக்காக விருட்சி கேட்டு நின்றவர்கள் முதுபெண்கள். இப்பாடலின் ஆசிரியர் நப்பூதனார்.